வணக்கம் பிள்ளைகளே, இன்றைய பதிவினூடாக இலங்கையில் மிகப்பெரியவை பற்றி கற்கப் போகிறோம். அதற்கு முன்னதாக இது போன்று கற்றல் தொடர்பான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள விரும்பினால் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இலங்கையின் மிக உயரமான மலை பேதுருதாலகால மலை. உயரமான நீர்வீழ்ச்சி பம்பரகந்த. இலங்கையின் உயரமான கட்டடம் தாமரை கோபுரம். இலங்கையின் பெரிய தாவரவியற் பூங்கா பேராதனை தாவரவியற் பூங்கா. இலங்கையின் மிகப்பெரிய காடு சிங்கராஜவனம். இலங்கையின் மிகப்பெரிய மாகாணம் வட மத்திய மாகாணம். இலங்கையில் உள்ள மிகப்பெரிய மரம் மன்னார் பெருக்க மரம்.